இன்னைக்கு வைகாசி விசாக நாள், முருகனுக்குரிய நாள். முருகன் பிறந்த வைகாசி மாதம் விசாகத்தை எல்லா கோயிலும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுலேயும் திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா சிவன் கோயில்லையும் முருகன் முருகன் கோயில்லையும் என்ன கொடுப்பாங்க? விபூதி கொடுப்பாங்க. அம்மன் கோயிலில் குங்குமம் கொடுப்பாங்க. பெருமாள் கோயிலில் துளசி கொடுப்பாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும்தான் இலை விபூதி கொடுப்பாங்க. இலை விபூதி தெரியுமில்ல உங்களுக்கு? திருநீரை வந்து இலையில ஒரு இலையில வச்சு மடிச்சு தான் அந்த விபூதியை கொடுப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா? ஓராறு முகமும் ஈராறு கரமும்னு முருகனுக்கு சொல்கிறோம். ஆறு முகத்தில் பன்னிரெண்டு கரத்தோடு அவர் இருக்கிறார்ல, அந்த பன்னெண்டு கரத்தால் அவர் நமக்கு அருள் புரியணுங்கிறதுக்காக அந்த பன்னீர் இலைன்னு ஒரு இலை மரம் இருக்குது. அந்த ம அந்த மரத்துக்கு பன்ன சைடுக்கு ஆறு ஆறு நரம்புகள் உண்டு, பன்னெண்டு நரம்புகள். அந்த அந்த இலையில வச்சு விபூதி கொடுத்தா முருகன் வந்து பன்னெண்டு கையாலேயும் நமக்கு விபூதி கொடுக்குற மாதிரி ஒரு அர்த்தம் தான் அந்த பன்னீர் இலையில திருச்செந்தூரில் தான் விசேஷமாக கொடுப்பாங்க. வேறு எந்த கோயிலையும் அந்த இலை திருநீ விபூதி கொடுக்க மாட்டாங்க. அந்த அதுக்கு இந்த காரணம் தான் ஆறுமுக ஆறுமுக பெருமான், சண்முக பெருமான், சரவணபவன் அப்படிங்கிறதுனால அந்த ஆறுமுகமும் அந்த ஆறு முகத்தோட அந்த பன்ன ப ஈராறு கரங்களோட அவர் பன்னெண்டு கைகளையும் அந்த விபூதியை நமக்கு கொடுக்குற மாதிரியும் அதை வாங்குறதுனால தான் அந்த இலை விபூதி. எங்கள் விஷயம் எந்த ஒரு கோயிலும் அந்த விசேஷம் கிடையாது. அந்த திருச்செந்தூர் முருகனில் மட்டும்தான் அந்த இலை விபூதி. அது பன்னீர், அது பன்னீர் விபூதி பேர். அதுக்கு ஒரு அந்த கோயிலில் பன்னீர்செல்வம்னு அவருக்கு அவர் பேர் உண்டு. பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம்னு அந்த அவர் அந்த அவரை முருகப்பெருமானை அவரையும் பன்னீர்செல்வம் கும்பிட்றாங்க. இலை விபூதி கொடுக்கும் சிறுமுருகான்னு ஒரு பாட்டுகளும் உண்டு. அதை பற்றி தான் உங்களுக்கு இலை விபூதியை பற்றி இன்னைக்கு முருகன் பிறந்தனால சொல்லலாம்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சுங்க, இலை விபூதி எந்த கோயிலும் கொடுக்க மாட்டாங்க, திருச்செந்தூரில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அது மகித்துமே மகிமை இதுதான்.